அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆடி அமாவாசையான இன்றைய தினத்துல நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், குறிப்பா இன்றைய நாள்ல உங்களுக்கு ஏற்பட போகும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்றைய தினத்துல ஆடி அமாவாசை மகத்தான புண்ணிய தினமா கருதப்படுதுங்க. அப்படிப்பட்ட இன்றைய புண்ணிய தினத்துல மறைந்த நம் முன்னோர்களுக்கு புனித ந புண்ணிய நதிகளிலும் புஷ்கரணிகளிலும் கடலிலும் புனித நீராடி நன்மை பெற்று வளர்த்து சீராட்டி பாராட்டி வளர்த்த மறைந்த நம் முன்னோர்களுக்கு திதி பூஜை அளித்து பூஜிக்க வேண்டிய மகத்தான ஒரு புண்ணிய தினமா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. அப்படிப்பட்ட இன்றைய நாள்ல முன்னோர்களை வழிபடுவதன் மூலமாக நம் குலம் வளரும், குடும்பம் செழிக்கும் என்பது ஐதீகமாக உள்ளதுங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதிலும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரக்கூடிய அமாவாசை திதி மிக முக்கியமானதா கருதப்படுதுங்க. இந்த சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பித்ருக்காரகன் என்று சொல்லக்கூடிய தந்தை வழியை குறிப்பிடுகிறவன். சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் மாத்திருக்காரகன் என்றும், அதாவது தாய் வழியை குறிப்பிடுகிறவன் என்றும் போற்றப்படுகிறதுங்க. இவர் இருவருமே சேர்ந்திருக்கக்கூடிய அமாவாசை நாளில் மரணம் அடைந்த பெற்றோருக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுதுங்க. அதிலும் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்றவை கூடுதல் சிறப்புக்குரிய மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் தேவக்கடன், பித்ருக்கடன் ஆகியவற்றை தவறாது கடைபிடிக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுகிறது. அந்த வகையில் இந்த அமாவாசை விரதத்தை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், அலைச்சல்கள், தேவையில்லாத விரயங்கள், திருமண தடை, புத்திரபாக்கிய தோஷம் ஆகியவை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை குறிப்பிடுது.